தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். திருப்பாடல்கள் நாற்பத்து ஒன்று, இறை திருவசனம் பனிரெண்டு. இஸ்ரவேலின் கடவுளாகிய ஆண்டவர் புகழப் பெறுவாராக, ஊழி ஊழி காலமாய் புகழப் பெறுவாராக. பாசத்திற்குரிய தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். இன்றைய நாளிலே இறைவன் நம்மை அவரது பாதுகாப்பில் வைத்து நம்மை அரவணைத்து பாதுகாத்து வந்திருக்கின்றார். நெஞ்சார அவருக்கு நாம் இந்த வேளையிலே நன்றி செலுத்துவோம். சிறப்பாக இந்த ஜெப நேரம் முழுவதும் ஆண்டவரின் அருட்கரம் தொடர்ந்து இதோ இந்த புயலினால் பாதிக்கப்பட்ட ஒவ்வொருவருக்கும் அரணும் கோட்டையுமாக பாதுகாப்பும் புகலிடமும் தருகின்ற கவசமாக இருந்து வழிநடத்த ஆண்டவரின் அருள் கேட்டு இந்த இரவு அர்ப்பண ஜெபத்திலே நாம் இணைவோம். இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. நேசரின் இரத்தம் என் மேலே நெருங்காது சாத்தான், நேசரின் இரத்தம் என் மேலே நெருங்காது சாத்தான். பாசமாய் சிலுவையில் பலியானா, பாவத்தை வென்று விட்டான். இயேசு பாசமாய் சிலுவையில் நிறைவானா, பாவத்தை வென்று விட்டான். இரத்த கோட்டைக்குள்ளே நாம் நுழைந்து விட்டால் இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. எங்களை அளவு கடந்த விதத்தில் அன்பு செய்து பராமரிக்கின்ற அன்பு தெய்வமே இறைவா, தேற்றரவாளனாய் ஆற்றலை கொடுப்பவராய் எங்கள் மத்தியில் வாழ்பவராய் இருந்து வருகின்ற எங்கள் நேச தகப்பனை வலிமையாய், வல்லமையாய், ஆற்றலாய், சக்தியாய் இருந்தவரை நெஞ்சார உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இறைவா, உமது அபிஷேக முத்திரையை இதோ திருமுழுக்கின் வழியாக எங்கள் மீது பொழிந்த நாளிலிருந்து இந்த நாள் வரையிலும் எம்மை நீர் ஆசிர்வதித்து வழிநடத்தி பாதுகாப்பை கொடுத்து உமது அன்பு பிரசன்னத்தில் எங்களை அரவணைத்து கொண்டிருந்த கிருபைக்காக, அசீருக்காக, அருளுக்காக நெஞ்சார உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்பா தந்தையே இறைவா, இந்த நேரத்தில் உமது அன்பிரக்கம் எம்மை ஆட்கொண்டு வழி நடத்துகின்றது. உமது அன்பிரக்கம் அனை அனைவரையும் தாங்கி வழிநடத்தி வந்தது. உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இறைவா, இந்த இரவு நேரத்தை உமது கரங்களிலே நாங்கள் ஒப்புக் கொடுக்கின்றோம். பாதுகாப்பற்ற சூழ்நிலையில் வாழுகின்ற பிள்ளைகளுக்கு நீரே தலைவராக இருந்திரளும். தனது சொந்த உறவுகளை அனைத்தையும் மறந்து வெளிநாடுகளிலே இருக்கின்ற அனைவரையும் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எல்லாருக்கும் இந்த இரவு நேரம் ஒரு ஆசிரியை அருளையும் இரக்கத்தையும் மன்னிப்பையும் பராமரிப்பையும் பாதுகாப்பையும் கொடுக்கின்ற இரவாக அமைய நீர் அருள் புரிந்திருளும். அன்பு தகப்பனே இறைவா, இந்த இரவு வேளையில எங்களிடம் தனிப்பட்ட விதத்திலே ஜெபிக்க கேட்டுக்கொண்ட ஒவ்வொருவரையும் உமது இரத்தத்தின் கீழ் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. அருள் நிறைந்த, இரக்கம் நிறைந்த, பாதுகாப்பு நிறைந்த இந்த நேரத்திலே தகப்பனே உமது அருள் ஆசீர் எங்களுக்கு நிறைவாக தந்தருளும். அருளையும் அமைதியும் இரக்கத்தையும் மன்னிப்பையும் சமாதானத்தையும் நீர் தந்து எங்களை நீர் வழிநடத்துவீர் என்று நாங்கள் நம்புகிறோம், விசுவசிக்கிறோம். இன்னும் சிறப்பாக உமது திரு இருதயத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்ட இந்த நாளிலே உமது திரு இருதயத்தின் ஆற்றலால் இந்த நாளிலே தங்களது பிறந்த நாள் விழா, திருமண நாள் விழா, இன்னும் பல்வேறு சுப காரியங்களை கொண்டாடி மகிழ்ந்த மகிழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் உமது பரிசுத்த கரம் தாங்கிட வேண்டுமாய், வழிநடத்திட வேண்டுமாய் ஜெபித்து உம்மிடத்தில் இந்த இரவை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசிர்வதித்து வழிநடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.